வணக்கம் மக்களே. எப்பவுமே நம்ம பட்ட பகல்ல வீலாக்ஸ் போட்டுட்டு வர்றதுதான் வழக்கமா இருந்தது. நம்மளுடைய நண்பனும் எப்ப பார்த்தாலும் பட்ட பகல்ல போயிட்டு வீலாக் எடுத்து அதை அப்லோட் பண்றதை விட இன்னைக்கு வேற ஏதாவது வித்தியாசமா முயற்சி பண்ணலாமே அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்தாங்க. அதனால இன்னைக்கு நம்ம ஒரு மூவி ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுத்தோம் மக்களே. சரி, மூவி ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னா ஏதாவது ஒரு நல்ல படத்தை போய் பார்த்துட்டு மக்களுக்கு நம்மளால ஆன ரிவ்யூவை கொடுப்போம். ஏன்னா நம்ம எல்லாம் வந்து ப்ரொஃபஷனல் மூவி ரிவ்யூ கிடையாது. அக்கேஷனலா எப்பப்போ தோணுதோ அந்த மாதிரி நேரத்துல இந்த மாதிரி வீடியோக்களை அப்லோட் பண்ணுவோம் மக்களே. சரி, நம்ம நண்பர் இந்தியன் 2 படம் வந்திருக்கு, வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாரு. இந்தியன் 1 கலகலன்னு கலக்குச்சு. இந்தியன் 2 அதை விட பிரம்மாண்டமா இருக்க போகுது. அதுவும் சங்கர் என்ன மேஜிக் பண்ணிருக்காரு, கமல் வேற என்ன பிரமிப்பு தக்க வகையில என்னென்ன விஷயத்த செஞ்சிருக்காரு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போட போனோம். நாங்க மட்டும் கிடையாதுங்க, தியேட்டர் உள்ள வந்த அத்தனை ரசிகர்களும் அதே பிரமிப்போட தாங்க உள்ள போனாங்க. நாங்க போறதுக்கு முன்னாடி பல டிவி சேனல்ஸ தாத்தா வராரு, கதற விட போறாரு அப்படின்ற பாட்டை கேட்டு இன்ஸ்பயர் ஆயிட்டு போயிட்டோம். உள்ள போனதுன்னு தான் தெரிஞ்சது, உண்மையிலேயே தாத்தா கதற விட்டாருங்க. 3 மணி நேரம். உண்மையிலேயே இது சங்கர் படம் தானா அப்படின்னு நமக்கே வியப்பு வந்தது. சில இடங்கள்ல இந்த படத்துல நிறைய ட்விஸ்ட் இருக்கும், நிறைய ஷாக்கிங்கான விஷயமா இருக்கும்னு விளம்பரப்படுத்தியிருந்தாங்க. உண்மையிலேயே ஷாக்கிங் தான். ஏன்னா கதை மனசுக்குள்ள ஒட்டலை. ஏதோ வெப் சீரிஸ், 4 சண்டை காட்சி, 4 ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்ல கமல் வர மாதிரி வராங்க, ஒரு 4 ஊழல் பஞ்சு டைலாக், இவ்வளவுதான். இதை சேர்த்தா இந்தியன் 2 ரெடி அப்படிங்கிற மாதிரி தாங்க தோணுச்சு. இந்தியன் தாத்தா ஸ்கிரீன்ல வருவாருன்னு எதிர்பார்த்துட்டு இருந்த ரசிகர்களுக்கு அடிக்கடி கேஎஃப்சி தாத்தா மாதிரி ஒருத்தர் வந்து போறது இன்னும் காமெடியா இருக்கும். உண்மையிலேயே கமலஹாசன் மிக திறமைசாலியான கலைஞர் தான். ஆனா என்னமோ மேக்கப் போடுறேன்னு சொல்லிட்டு அந்த மேக்கப் அவர் முகத்துக்கு சுத்தமா ஒட்டவே இல்லை மக்களே. அந்த மேக்கப் ஒட்டவே இல்லை அப்படின்னு சொன்ன இல்லைங்களா, உண்மையிலேயே கமல் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்ல வந்து போற மாதிரி தான் இருக்கு. அதை விட இன்னொரு காமெடி என்னன்னா, இது அரசியல் பிரச்சார படம் மாதிரியே இருக்குங்க. நம்ம ஊர்ல நடக்கிற அநியாயங்கள்லாம் தட்டி கேட்க மாட்டாங்க, ஆனா ஊர்ல இருக்கிற மத்த மாநிலங்களுடைய அநியாயத்தை தட்டி கேட்கிற மாதிரி இருக்கு. இதுல இருந்தே தெரியுது இந்த இந்தியன் 2 எவ்வளவு நேர்மையானவர்னு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த படத்துள்ள இந்தியன் 2ன்னு நம்பி உள்ள போன ரசிகர்கள் எல்லாம் தியேட்டர் ஸ்கிரீன் பார்த்த நேரத்தை விட மொபைல் ஸ்கிரீனை பார்த்த நேரம் தான் ரொம்ப ஜாஸ்தி மக்கள். பின்ன 200-300 ரூபாய் கொடுத்து உள்ள படம் பார்க்க வரவனுக்கு கதை சொல்லாம கொலை பண்ற டாக்குமெண்ட்ரி படம் மாதிரி தான் இருக்கு. போர் அடிச்சா சதக்கு சதக்குன்னு கத்தி எடுத்து கமல் புத்தகத்தை வந்து பாக்குறதுக்கு எரிச்சலா இருக்கு. என்னையா அடுத்து வேற எவனையாவது ஒருத்தனை பார்க்க போற, மறுபடியும் சதக்கு சதக்குன்னு குத்த போற, இதுதானே. அதை விட இன்னும் பல காமெடி எல்லாம் பண்ணியிருக்காரு. வர்ம கலையில அகத்தியர் அதை சொன்னாரு இதை சொன்னாருன்னு கழுத்துல குத்துறது, விரல சுரட்டி குத்துறது, குத்திட்டு குதிரை மாதிரி ஓட விடுறது, மறுபடியும் தொடர்ந்து ஒருத்தனை வர்மக்கலை மூலம் தாக்கி பாடிக்கிட்டே இருக்க விடுறது, இன்னொருத்தனை ஜீரோ கிராவிட்டியில கழுத்துல இதே வர்மம் கொண்டு தாக்கி அவன் உடம்புல இருக்கிற நீரெல்லாம் வத்த செய்யறது, இதெல்லாம் அந்த காலத்து சித்தர்கள் பண்ணியிருப்பாங்க. ஆனா இது இவர் பண்றதை பார்த்தா சில நேரம் ரொம்ப நெருடலாகவும் பல நேரம் காமெடியாகவும் இருக்கு. அதுவும் ஒரு 100 வயசு கடந்த தாத்தான்னு நம்ம வச்சுக்கோங்க. 100 வயசு வேணாங்க, 95 வயசு தாத்தா என்னதான் ஃபிட்டா இருந்தாலும் இவர் பண்ற சாகசம் சொல்ல முடியாது, சேட்டை அப்படித்தானே தோணுது. என்ன என்னங்க, 100 வயசு கடந்த தாத்தா டெக்னாலஜியில அப்டேட் இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லல. பேஸ்புக்ல வராரு, லைவ்ல பேசுறாரு, திடீர்னு யூனி ஸ்கூட்டர்ல சரக்கு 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 சரக்குன்னு கிளைமேக்ஸ்ல எப்படியும் ஒரு 5 to 6 நிமிஷம் அப்படியே அந்த யூனி ஸ்கூட்டர்லயே ஓட்டுவாங்க. ஏங்க கொஞ்சமாச்சு மனசாட்சியோட படம் எடுக்கணுமா? திடீர்னு மெட்ரோ ட்ரெயின்ல ஏறாரு, திடீர்னு மெட்ரோ ட்ரெயின்ல ரிவர்ஸ்ல எடுக்கிறாரு, திருப்பி அங்க இருந்து கிராஸா வந்து போலீஸ் எல்லாம் ஏமாத்தி மீடியம் சென்டர் மீடியம்ல எல்லாத்தையும் தாண்டி குதிச்சு ஓடுறாரு, திடீர்னு டிரைவர் ஆகுறாரு, திடீர்னு மசாஜ் தெரபிஸ்ட் ஆகுறாரு. இவருக்கு தெரியாத விதையே இல்லையாவா? சூப்பர்மேனை விட இந்தியன் தாத்தா 2 வந்து பாத்தீங்கன்னா சாகசம் பண்றாருன்றதை விட சேட்டை பண்றாருன்றதான் ரொம்ப ரொம்ப சால பொருந்தும். உண்மையிலேயே அவரு வில்லன்களை கத்தியால குத்துறதை விட பார்க்க வந்த ரசிகர்களோட நெஞ்சில சரக்கு சரக்குன்னு இவர் பண்ற விஷயம் எல்லாம் குத்துற மாதிரி தான் மக்களை இருக்கு. இன்னொரு பக்கம் அனிருத்தோட இசை என்ன ஆச்சுன்னு தெரியல. இசை ஒரு ட்ராக்ல போகுது, கமல் ஒரு ட்ராக்ல நடிக்கிறாரு, காட்சி ஒரு பக்கம் போயிட்டே இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது சங்கர் உண்மையிலேயே கற்பனை வறட்சி வந்துருச்சா என்னன்றது தெரியல. சங்கர் மிக பிரம்மாண்டமான இயக்குனர் தாங்க, தப்பே கிடையாது. ஆனா என்ன ஆச்சுன்னே தெரியல மக்களே. இந்த கதை பூரா அங்கங்க இடைச்செருகல்கள், ஒரே நெருடல்கள். பார்க்க வந்த ரசிகனை சோதிச்சு அமைச்சிருக்காரு. வெறும் விளம்பரங்கள்ல மட்டும் ஹைப்ப காமிச்சிட்டு உள்ள எதுவுமே சரியில்லை. இந்தியன் 1ல வந்த பாடல்கள் அனைத்தும் டக்கரோ டக்கர். இன்னும் கூட அந்த பாடல்கள் நம்ம ரசிகர்கள் முணுமுணுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இந்தியன் 2ல அனிருத் இசையமைச்சிருக்கிற பாடல்கள் அத்தனையுமே ஏனோ மனசுல ஒட்ட மாட்டேங்குது. முதல் பாகத்துல வந்தது அத்தனையும் ஏ கிளாஸ் ரகமான பாடல்கள். உண்மையிலேயே ரசிகர்கள் அந்த இடத்துல ஏ ஆர் ரஹ்மான மிஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அங்கங்க இட்லிக்கு சைட் டிஷ்ஷா இட்லி பொடி தூவி அங்கங்க எண்ணெய் ஊத்துற மாதிரி சித்தார்த், பிரியா பவானி சங்கர், சமுத்ரா கனி, பாபி சிம்மா, இந்த மாதிரி எக்கச்சக்க கேரக்டர்கள் இந்த படத்துக்கு முட்டு கொடுக்க ட்ரை பண்ணிட்டாங்க. ஆனா கதையே சரியில்லை. இவங்க என்னதான் முட்டு கொடுத்தாலும் படம் என்னமோ காமெடி படம்ன்றதை விட கூட ரசிகனை முட்டாள் ஆக்குற மாதிரி சொல்றதை விட முட்டாள்னு நினைச்சு படம் எடுத்திருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. அங்கங்க ஊழலுக்கு எதிரான சங்கரின் டச். ஆனா தன்னோட ஊர்லயும் அந்த ஊழலுடைய விஷயங்களை பத்தி நிறைய அவர் சொல்லியிருக்கலாம். ஒரு பக்கம் பணக்காரனை கொல்றாரு, இன்னொரு பக்கம் அரசு அதிகாரிகளை கொல்றாரு. ஆனா ஏனோ மதுவை பத்தி மட்டும் இந்த இந்தியன் 2 கப் சுப் அப்படின்னு ஆயிடுறாரு. நம்ம படம் எடுத்தவங்களோட உழைப்ப கிண்டல் பண்ணணும் அப்படின்றது இல்ல. நாங்களும் உழைச்சுதானே டிக்கெட்டுக்கு காசு கட்டுறோம். அந்த உழைப்ப நீங்களும் மதிச்சு கொஞ்சம் படம் எடுத்தீங்கன்னா நாங்களும் சந்தோஷப்படுவோம் இல்லையா? இந்தியன் 2 சொரத்தே இல்ல அப்படின்னு தான் சொல்லணும் மக்களே.